அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகத்தை எடுக்கணும். ஜாதகத்தை எடுத்த உடனே இவர் எப்படி இருப்பார், இவர் நல்லா இருப்பாரா, இவருடைய அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூத்திரங்கள் இருக்கிறது. அந்த சூத்திரங்கள் எப்படி என்பதை ஒரு விளக்கமாக ஒரு 10 நிமிஷம் வீடியோ வரும். நன்றாக ரொம்ப உன்னிப்பாக கவனித்து கேளுங்க. 1க்கு 2 தடவை பாருங்கள். ஒன்றும் பெரிய நம்ம குறைஞ்செல்லாம் போக போகிறது கிடையாது. 1க்கு 2 தடவை படிக்க படிக்கத்தான், அதாவது கல்வியை திரும்ப திரும்ப கற்க கற்கத்தான் அது அறிவு விருத்தியாகும். சும்மா ஏதோ படித்தோம் நமக்கு புரியுது புரியல அப்படிலாம் பேசவே கூடாது. You will do it. உங்களுக்கு அறிவு கண்ணு திறக்கணுமா, 1க்கு 4 தடவை படிங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுடைய லக்கணாதிபதி என்ன சொல்கிறான்னா உபயராசியில் இருந்தார். உங்களுடைய லக்கணாதிபதி உபயராசி என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அது கொடுக்கும். இதை நான் உங்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன். என்னுடைய லக்கணத்திற்கு என்னுடைய லக்கணாதிபதி உபயத்தில் இருக்கிறார். நான் என்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே தேடி போனதே கிடையாது. என்னை தேடித்தான் வரும். நான் எந்த வித ஆதிபத்தியமுடைய ஒரு விஷயமாக இருந்தாலும் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து நான் என்ன சொன்னால், அந்த உபயத்தில் லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல போய் அந்த சுக்கிரன் இருக்கிற காரணத்தினால என்னை தேடி உணவு, உறைவிடம் எல்லாமே கிடைக்கும். இது உண்மையான 100% உண்மை. இது இந்த மாதிரி உங்களுடைய லக்கணாதிபதி உபயத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் நீங்கள் போராடணும். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் போராடணும். ஏன்? உங்களுடைய லக்கணத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் நம்மளுடைய லக்கணத்திற்கும் நம்மளுடைய 4ஆம் இடத்துக்கும் தொடர்பு. ஒரு துலா லக்கணம்னு வைங்களேன். துலா லக்கணத்தோடைய திசை மேற்கு.
மேற்க இருக்கிறவன் கிழக்க தான் பார்க்க முடியும். ஏழாவது பார்வை எந்த இடத்த பார்க்க முடியும்? கிழக்க தான் பார்க்க முடியும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாம் இடத்தை வந்து டச் பண்ணிடுவாங்க, மூணாம் இடத்தை டச் பண்ணிடுவாங்க, ஏழாம் இடத்தை டச் பண்ணிடுவாங்க, 11ஆம் இடத்தை டச் பண்ணிடுவாங்க, 2, 6, 10 டச் பண்ணிடுவாங்க. அப்போ லக்கணம் என்று சொல்லக்கூடியது தான் நின்ற இடத்துலேருந்து 1, 5, 9 தொடர்பு கொண்டுருவாங்க. அதே லக்கணம் 2, 6, 10 தொடர்பு கொள்ளும். அதே லக்கணம் 3, 7, 10, 11 தொடர்பு கொள்ளும். 4, 8, 12 தொடர்பு கொள்ளாது. அதனால தான் லக்கணாதிபதி லக்கணத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் இவர் தேடி போகணும். என்னத்தை போகணும்? உணவு, உறைவிடம், போக்குவரத்து, எக்ஸட்ரா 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 எல்லாத்துக்குமே இவர் தேடி போகணும். இவர் தேடி போய்த்தான் அதை அடைய முடியும், இல்லைன்னா முடியாது. இது வந்து இவருக்கு உண்டானது. லக்கணாதிபதி லக்கணத்திற்கு உபயராசியில் இருந்தால் அவருக்கு எல்லாமே வந்துடும். அதே மாதிரி லக்கணாதிபதி லக்கணத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் அவர் அனைத்து விதமான சுகபோகங்களையும் தேடி தேடித்தான் பெற வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை வந்து பரீட்சித்து பாருங்க. சரி, இது ஒரு கணக்கு. அப்போ லக்கணாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு இடத்துல நிற்கிறார். அந்த ஒரு இடத்துல நிற்கிறார். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுடைய லக்கணாதிபதி லக்கணத்திற்கு வந்து 5ஆம் இடத்துல நிற்கிறாருன்னு வைங்க. அதே துலா லக்கணமே எடுத்துக்கிடுங்க. அந்த துலா லக்கணத்திற்கு லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கிற 5ஆம் இடத்துல இருக்கிற நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோம்? லக்கணாதிபதி உபயத்தில் இருந்தால் சிறப்பானவர், 4, 8, 12 இருந்தால் அவர் போராடித்தான் அனைத்தையும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதற்கடுத்து இந்த லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 5ல் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால் அந்த 5ஆம் இடத்துலேருந்து 5 எண்ணுங்க. இப்போ வந்து லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு வந்து 5ஆம் இடத்துல போய் லக்கணாதிபதி உட்காந்துட்டாரு. அந்த 5ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடம் எதுன்னா மிதுனம். லக்கணாதிபதி உட்கார்ந்துருக்கு துலாத்திலிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு, சாரி துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் 5ஆம் இடம். அப்போ 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த 5 என்ன நம்ம திரும்ப என்னென்ன அந்த லக்கணாதிபதி உட்கார்ந்த இடத்துலேருந்து 5. அப்போ என்ன சொன்னா கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம். அப்போ என்ன வீடு? அந்த வீடு சுவர் வீடு. இவர் நல்லா இருந்துருவார், சூப்பராக இருந்துருவார், சூப்பராக இருப்பார். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்திலிருந்து அந்த 5க்கு 5ஆம் இடம் சுவர் வீடாக வந்தார் நல்லா இருவார். அதே அந்த 5க்கு 5வது வீடு இப்போ வந்து சார் லக்கணாதிபதி இப்படி எடுங்க, லக்கணாதிபதி துலாம்னே வச்சுக்கிடுங்க. லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சுக்கிரன் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் இருந்து இவர் அனைத்து சுகபோகங்களும், ஏன்னா உபய லக்கணத்தில் போய் வந்து லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் உபயத்தில் இருந்தால் இவர் என்ன சுகபோகமாக இவருக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் அதோடைய முடிவுரை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் 6லேருந்து 6ஆம் இடம் சிம்ம வீடு, அது பாவர் வீடாக வந்ததனால் என்னதான் நீ சுகமானாக இருந்தாலும் கடைசியில் மகனை வந்து என்ன சொல்கிறான்னா, உன்னை நீ தற்காத்து கொள்வதற்குண்டான ஒரு வழிமுறைகளை கடைசி காலத்தில் வச்சுக்க. இல்லைன்னா இப்போ இதே 5ல் உட்கார்ந்துருக்கிற சுக்கிரன் 5க்கு 5ஆம் இடம் மிதுனமாக வருன்னு இவன் கவலைப்பட வேண்டியதில்லை. எப்படி இருந்தாலும் கடைசியில் இவனுடைய அந்திமா காலத்தில் தான் எல்லாருக்கும் பிரச்சனை. அப்போ அந்த அந்திமா காலத்தில் வந்து என்ன சொல்கிறான், நீ கவனமாக இருக்கணும், சரியா? சுவர் வீடு ஆக வந்துவிட்டால் நீ எப்படி இருந்தாலும் உனக்கு வந்து பெத்த பிள்ளைகள் பொண்டாட்டிகள் வந்து என்ன சொன்னாலும் உங்களை ஒரு மாதிரியை கவனித்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அனுப்பி வச்சுருவாங்க. அதே லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா 6ஆம் இடத்திலிருந்து அந்த 6க்கு 6ஆம் இடம் பாவர் வீடாக வந்து விட்டால் நீ என்னதான் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து உனக்கு எல்லா வித வாழுகின்ற காலம் வரை வந்து உபயலக்கணத்தில் போய் வந்து என்ன சொன்ன உன்னுடைய லக்னாதிபதி உட்கார்ந்தால் எல்லாமே உனக்கு வரும். அந்திமா காலம் என்று சொல்லக்கூடிய முடிவுரை என்று சொல்லக்கூடியது பிரச்சனைக்குரியதாக இருக்கும், நீ கவனமாக இருந்து கொள் அப்படின்ட்டான். இதே மாதிரி லக்னாதிபதி உபயத்தில் இருந்தால் அவனுக்கு எல்லாம் வரும். லக்னாதிபதி 4, 8, 12 இருந்தால் அவனுக்கு எல்லாம் கிடைப்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா லக்னத்துக்கு 5ல் எடுத்த எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இருந்த இடத்திலிருந்து இந்த லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடத்தில் இருக்கிறாரோ அத்தனை எண்ணிக்கையை வந்து என்ன சொன்னால், இப்போ 7ஆம் லக்னாதிபதி லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதி லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் அந்த 7க்கு 7ஆம் இடம் எது? 7க்கு 7ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா துலாம். துலாமே லக்கணம். துலா லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. 7க்கு 7ஆம் இடம் வந்து என்ன சொன்னால் துலாம், சுக்கிரன் சுவர் வீடாக இருக்கிற காரணத்தினால அவர் நல்லா இருவார். அப்போ லக்னாதிபதி லக்கணத்திலிருந்து எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்திலிருந்து எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடம் சுவர் வீடாக இருந்தால் நல்லா இருப்பார், பாவர் வீடாக இருந்தால் போராடுவார். இப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இதை எல்லாரும் பரீட்சித்து பாருங்கள். நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களோட லக்கணாதிபதி லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறார், அந்த லக்கணாதிபதி எத்தனாம் இடத்துல இருக்கிறார், 5ஆம் இடத்துல இருக்கிறாரா, 5லிருந்து அந்த லக்கணாதிபதி நின்ற இடத்துல 5 கட்டத்தை என்னங்க, அது சுவர் வீடாக இருந்துச்சா எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க.
பாவர் வீடாக வந்துருச்சுன்னா பாதகமாயிருவீங்க, பாதகத்தன்மை வரும். ஆனால் அது வராமல் இருப்பதற்கு என்ன சொல்லணும், நம்ம என்ன செய்யணும், எப்படியாவது என்ன சொல்லணும், நம்மளை தற்காத்து கொள்வதற்கு நமக்கு ஒரு சேமிப்பு, ஒரு பொருளாதார தன்மைகளை நாம் வந்து சேஃப்டியாக வச்சுருக்கணும். அப்போ இருந்துச்சுன்னா என்ன செய்ய, யாராவது வந்து என்ன சொல்லணும், பொருள் இருக்குது, சொத்து இருக்குது, இவரை வந்து நல்லா கவனித்து அனுப்பி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இதெல்லாம் தெரியாமல் வந்து என்ன சொல்லணும், ஜோதிடம் பார்க்காதீங்க. அப்படி ஜோதிடம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும், கண்டிப்பாக தோற்று போயிடுவீங்க. அதனால் வந்து என்ன செய்ய, இது வந்து ஒரு ஜோதிட ரகசியம். இந்த லக்னாதிபதி இப்படித்தான் இருக்கணும், லக்னாதிபதி இப்படி இருந்தால் அது கொடுப்பினை நம்ம வச்சுக்கிட முடியாது. நம்ம பிறக்கிற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நான்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய லக்னாதிபதி வந்து என்ன சொல்ல, லக்னத்துக்கு 3ல் தான் உட்காந்துருக்காரு. லக்னாதிபதி லக்னத்துக்கு 3ல் தான் உட்காந்துருக்காரு, உபய ராசியில் தான் உட்காந்து எல்லாமே வருது. ஆனால் அந்த 3க்கு 3ஆம் இடம் வந்து கும்பமாக வந்து விட்ட காரணம் பாவர் வீடாகி போயிடுது. அப்போ இப்போ யோசனை பண்ண வேண்டியது இருக்குது, நம்மளும் ஏதாவது பின்னாடி வந்து சேர்த்து வச்சுக்கிடணும். யார்கிட்டையும் போய் வந்து என்ன சொன்னால் நம்மகிட்ட பின்புலம் இருந்தால்தான் நம்மளும் வந்து ஜெயிப்போம், நம்ம வந்து என்ன சொன்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு தன்மைகள் எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் ஒரு இருக்கிற காலத்திற்கு வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வருகிறது. ஏன்னா இப்பையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நமக்கு எல்லா சுகபோகங்கள் இருந்தாலும் அந்த சுகபோகங்களை பெறுவதற்கு என்ன சொன்னோம், என்ன போராட்டம் போராடுகிறோம். அந்த லக்னாதிபதி 3லேருந்து அந்த 3க்கு 3ஆம் இடம் பாவர் வீடாக வந்த காரணத்தினால் எவ்வளோ போராடுறோம் அப்படிங்கிற ஒரு போராடுகிறோம். கண்டிப்பாக போராடு. எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து ஒரு 15 வருட 15 17 வயதிலிருந்து இன்று வரை உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், அதில் நீங்கள் கீழே குனிந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரத்தம் இருக்கும். நடந்து நடந்த அந்த சுவடுகள் இரத்தக்கரை இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் உயர்ந்திருக்கிறோம். உயர்ந்தது என்ன சொன்னால், நம்ம குடும்பம் உயர்ந்திருக்கிறது, பிள்ளைகள் உயர்ந்திருக்கிறார்கள், எல்லாமே உயர்ந்திருக்கு, பிறந்த குழந்தை வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. நாம் உயர்ந்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் காலையில் எழுந்திரிச்சு வந்து யாராவது ஃபோன் பண்ணுவாங்களா, சாயந்தரத்துக்குள்ளே இவ்வளோ பணம் கொண்டு போகணுமே, என்ன செய்யறதுங்கிற ஒரு போராட்டம் இல்லாமல் இல்லை. இது கடவுள் கொடுத்தது. அது மாதிரி எல்லாரும் நீங்கள் நினைக்கிறீங்க, வர்றவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோசியம் பார்க்க வர்றவங்களாம் என்ன சொன்னான்னா, என்னிடம் என்ன இருக்கிறது, கல்வி அறிவு இருக்கிறது. அந்த கல்வி அறிவை உங்களுக்கு கொடுத்து 10 ரூபா சம்பாதிக்கிற நிலைமையில தான் நான் உட்காந்துருக்கேனே தவிர, ஏன்ட்ட வந்து என்ன சொல்ல, ஏன்ட்ட பணம் இல்லை, ஏன்ட்ட பணம் இல்லைன்னா நீங்கள் ஏன்ட்ட பணம் இல்லாமல் வந்து என்ன செய்ய, எதுக்கு வாரீங்க? நானே ஒரு கடையை திறந்து வச்சுருந்தேன், என்ன சொல்லுவேன்னா, எனக்கு 10 ரூபா கிடைக்குமான்னு தானே நான் உட்காந்துருப்பேன். அப்போ எனக்கு வந்து பணம் இல்லை, அதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வர அப்படின்னா ஏதாவது கிடைக்கும். என்னது கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. எனக்கு 10 ரூபா கொடுக்குறாப்புல இருந்தால் வா, எனக்கு 10 ரூபா கொடுக்க முடியலைன்னா ஆன்லைன்லேயே 1000 ரூபாய் கொடுத்து பார்த்துட்டு போ, அவ்வளோதான். இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. கல்வியை வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து கொடுத்து நம்மளுடைய குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை தான் சம்பாதிக்கணும். நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாம் வந்து என்ன சொன்னால் நிறையா காசு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு இருக்கிற கரண்ட் பில் ரேட்டை நீங்கள் பார்த்தீங்களா? யாரும் நம்ம வெளியே சொல்லாமல் இருக்கிறோம்.
ஏன்னா அரசாங்கத்தை நம்மளால் எதிர்க்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. கரண்ட் பில் ரேட்டு பார்த்தீங்களா, வாடகையெல்லாம் வந்து என்ன சொன்னால் வருஷம் வருஷம் கூட்டிடுறான், வருஷம் வருஷம் வந்து கூட்டிடுறான். இந்த நான் இப்போ உட்காந்துருக்கிற இடத்துக்கு வந்து என்ன சொன்னேன்னா வந்து 6500 ரூபா வாடகை. கரண்ட் பில் என்ன சொன்னேன்னா மாதத்துக்கு 2 மாதத்துக்கு வரைக்கும் 3000 4000 வந்துடும். அப்போ என்ன பண்ணுறது? டிரைவர் சம்பளம், போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, மிச்சம்லாம் இருக்காது. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். ஜோதிடர் உங்களை மாதிரி மனிதர் தான். அவர் படித்த கொஞ்சம் கல்வி வச்சிருக்கார், அவ்வளோதான். அவரிடம் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் யாசகம் கேட்குறீங்களே, அது பெரிய தவறாக உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு விடுதலை கேட்கிறீர்கள், ஒரு கர்மாவை வந்து எப்படி சரி பண்ணுவது என்பது கேட்கிறீர்கள். ஆனால் காசு கேட்டவொடனே முகமெல்லாம் என்ன சொல்கிறான்னா வந்து சுருங்கி போகுது. எதுக்கு? எதுக்கு? நீ அந்த லக்ஸுரிஸ் அனுபவிச்சு இல்லை ஒரு காலம், நீ வந்து பொருளாதாரத்தில் மேன்மையாக இருந்தே இல்லை, நீ அப்போ இருந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான், நீ புத்திசாலித்தனமாக இருந்திருக்க வேண்டும். ஹெல்த்தாக இருக்கும்போதே வந்து என்ன சொல்கிறான்னா, நீ நல்லா நடந்து செஞ்சு உணவை கட்டுப்பாடோடு இருந்தால் அந்த ஹெல்த் நல்லா மெயின்டைன் பண்ணப்படும். வந்த பிறகு பார்த்துக்கிடுவோன்னு நினச்சேன், அதை ஆஸ்பத்திரியில் தான் படுக்க வைக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்திலாகவும் சரி, உயிர்காரகத்திலாக இருந்தாலும் சரிதான், எல்லா மனிதனுமே இன்றைய காலையிலிருந்து இருந்து சொன்னான்னா அவன் போகக்கூடிய ஒரே ஒரு விஷயம் உணவுக்காகத்தான் அவன் வந்து வேலைக்கு போகிறான். உறவு என்று சொல்லக்கூடிய சந்தோஷம், குடும்பம், பிள்ளை குட்டிகளோட இரவில் வந்து என்ன சொன்னான்னா அந்த உறவுக்காக அவன் வந்து அங்கே வந்து தூங்குறான். அப்போ எல்லா மனிதனுமே உணவுக்காகவும் உறவுக்காகத்தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்களே. ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிரபூஞ்சி மலை என்று நினைக்காதீர்கள். ஜோதிடர்களும் கண்டிப்பாக அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுக்கு தேவையான வருமானங்கள் அவர்களுடைய கஸ்டமர்களிடமிருந்து தான் பெற வேண்டும். ஜோதிடர் துட்டு கேட்கிறார், ஜோதிடர் துட்டு கேட்கிறாருன்னா அவர் மண்ணவா திம்பார். இப்படி நிறைய பேர் ஒரு குரூப் கிளம்பியிருக்கு. அவன் போனால் துட்டு கேட்பார், அவன் போனால் துட்டு கேட்பான். படித்த அறிவை வந்து என்ன சொன்னா, உனக்கு வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு பில்லை ஒரு சின்ன பிரச்சனைன்னு ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உடனே பிளட் டெஸ்ட்டு. அவங்களுக்கு தெரியும், நாடி பிடிச்சு பார்த்து என்ன சொன்னால் ஒரு பேராசிட்டமால் கொடுத்தா வந்து என்ன சொன்னான்னா ஈஸியாக குணமாயிரும் தெரியணும். எங்கள் வீட்டில் எங்கள் இதில் பிளட் பேங்க் இருக்குது, 4 பிள்ளைகளை வேலைக்கு போட்டிருக்கோம், அப்போ நாங்கள் சும்மாவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுவோம். நீட்டமாக எழுதணும். நீங்கள் போய் பாருங்கள், குறைஞ்சது ஒரு 5000 ரூபா ஒரு தலைவலின்னு போயிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணு, அது டெங்குவாக இருக்குமோ அல்லது என்ன சொன்னா வந்து அது என்ன ஒன்று கொரோனா வந்து அதுவாக இருக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் வந்துச்சு இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஜோதிடம் வந்து எளிமையானதல்ல, அல்லும் பகலும் படித்த பொக்கிஷம். அதற்காக எங்களுடைய தேவைகளை நாங்கள் வந்து பூர்த்தி பண்ணுவதற்கு பணம் கேட்டு தான் ஆகணும். அப்படி கொடுக்க விருப்பம் இருக்கதான் வாங்க, நேருக்கு நேரம் வாங்க, சரி பண்ணுவோம். போன வருஷம் நான் ப்ரிப்பரேஷன், 42 வயது மனிதன், பேர் ரவிச்சந்திரன், சென்னையில் இருக்கிறான், ரேவதி நட்சத்திரம். அப்போ அவன் கொடுத்தது அன்னைக்கு என்னது, 15,000 ரூபா தான்.
15,000 ரூபா. ஆனால் உடனே போட்டு விட்டான். சரி பண்ணி கொடுத்தேன். 42 வயது மனிதனுக்கு பெண் கிடைத்து விட்டது. கல்யாணத்துக்கு சொன்னான், கல்யாணம் முடிச்சிட்டேன் சார். சரி, இப்போ இந்த நியூ இயரில் சொல்கிறான், பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு சார். 15,000 ரூபாயில் அவனுக்கு மனைவி கிடைத்து ஒரு பெண் குழந்தை கொடுக்கிறது. கோடி ரூபா கொடுக்கலாம், எனக்கு கோடி ரூபா கொடுக்கலாங்க சார், நல்லா இருப்பீங்க சார், thanks sir அப்படின்னா. சரிடா, என்ன இப்போ என்ன செய்யணும்? பேர் வைக்கணும் சார். எப்போ ஒரு 2500 ரூபா அனுப்புன்னு சொன்ன ஐயா, இன்ன வரைக்கும் அனுப்பலை. ஆமாம், இதே வந்து போன வருஷம் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்து இன்னும் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா அவர் 15,000 ரூபா வாங்கினார், இன்னும் கல்யாணம் நடக்கலைன்னு தான் சொல்ல போகிறீங்க. தேனியிலேருந்து ஒருத்தர் வர்றான், 2 மாதம் ஆச்சு, நல்லா இருக்கேன், ஹாப்பினஸ்ஸாக இருக்கேன், அடுத்து கடை வைக்கணும், ரெடி பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து வச்சு கொடுங்கங்க. ஏன்னா உயிர்காரகங்கள் எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. அதனால எல்லாம் நேருக்கு நேருக்கு வா அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து தனக்காக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தன் 1.5 கோடிக்கு வீடு விற்கணுமா, ஆனால் எனக்கு 25,000 தர மாட்டானே. ஏன்னா நீ 1.5 கோடி விற்கிறதுக்கு வந்து உனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து விற்கணுமா அவன் என்ன எழுதியிருந்தான் தெரியுமா? அவன் நேருக்கு நேரம் ஏதோ ஒரு நண்பரை விட்டு என்ன சொன்னான், 25,000 அதிகண்டா. ஏன்டா 1.5 கோடி நாயே, உன் பொண்டாட்டி செத்து போயிட்டு உன் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியல, உனக்கு 20 வருஷம் தான் நீ பொண்டாட்டி கூட வாழ்ந்துருக்க, உன் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியல, இதில் ஜோசியம் வேறு படிச்சுக்கிட்டுறானா முட்டாப்பாய. இப்படிப்பட்ட முட்டாப்பாயங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன் தெரியுமா? மக்களாகிய நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லோரும் மனிதர்கள் தான், நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், சந்தோஷம். ஆனால் விதையை வந்து விதையுங்கள். நான் மாங்கொட்டையை ஊன மாட்டேன், ஆனால் வந்து 100 கிலோ மாம்பழம் வரணும் அப்படின்னா ஜோதிடர்காரர்கள் யாருமே வந்து பைத்தியக்காரர்கள் கிடையாது, விவரமானவன் தான். இதில் தருத்திரம் பிடிச்சு வந்தவன் தான் ஜாஸ்தி. சுகமாக எவனும் படித்து வந்திருக்க மாட்டான் ஜோசியம். நான் 2 இறப்புகளை சந்தித்த பிறகு இந்த ஜோதிடத்தை படித்தேன். ஏன் இப்படி இறந்தது, என்ன காரணம் அப்படின்ட்டு. அதற்கு பிறகு என்னுடைய தாயை 80 வயது வரைக்கும் உயிரோடு வைத்திருந்தேன். என்னை கேட்காமல் யமன் வரமாட்டான். அந்த ரகசியம் யமனுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன காரணம்னா, அவன் யம தர்மன், யமன் அல்ல, யம தர்மன். எவன் தர்மம் பண்ணுகிறானோ அவன் வீட்டு வாசலில் வந்து அவன் பாச்சக்கயிறை வீச மாட்டான். உங்களுடைய காலம் முடிஞ்சு வச்சு இன்னும் ஒரு 10 வருஷம் வேணுமாப்பா அப்படின்னா, அப்படியா சரி ஓகே. ஏன்னா அவனுக்கு தர்மம் பண்ணால் பிடிக்கும். யம தர்மனுக்கு தர்மம் பண்ணால் பிடிக்கும். அப்படி ஒரு அற்புதமான யமன், சாதாரணமான யமன் வந்து பணிவான் என்று சொன்னால் தர்மத்திற்கு பணிவான், கொல்ல மாட்டான்.
அதனால் எல்லோரும் நல்லா தர்மம் பண்ணுங்க. ஜோதிடம் பார்க்க வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வீசுனகை வெறுங்கையாக வந்துட்டு என்ன சொன்னாங்க, அவன் சொன்ன மாதிரி எங்கேயோ வந்து திருச்சியில் இருந்து என்ன சொல்கிறான்னா ராஜபாளையத்துக்கு கெட்டிச்சோரை கட்டிட்டு வரோம். ஒருத்தன் பழனியிலேருந்து என்ன சொல்கிறான்னா, பழனியில் எவனுமே நல்ல ஜோசியர் இல்லைங்க, அங்கே வந்து உட்கார்றான். இவங்க பூரா இப்படியே வந்து என்ன சொன்னால் போய் போய் ஜோசியர்களை இம்சம். ஒருத்தன் கேட்குறான், நான் உங்களை நேரில் பார்க்கணும். ஓகே பார்த்துருவோம். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஏன்னா என்னை வந்து எதுவும் படிக்க வச்சான். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கணும். உனக்கு என்னப்பா அப்படின்னா 39 வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கணும். நீ நிறைய கொஸ்டின் கேட்டால் உனக்கு கல்யாணமே நடக்காது அப்படின்ட்டு. காரணம், இப்படி நிறையா மக்கள் தலையெடுக்காதீர்கள். மாதா பிதா குரு தெய்வம் சூப்பரான ஒரு அமைப்புள்ளவர்கள். அதனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய கர்மாவை அழிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து நீங்கள் வந்து இழந்து தான் ஆக வேண்டும். அதை திரும்ப சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் கர்மாவை நான் அழிக்க மாட்டேன், பணத்தை செலவழிக்க மாட்டேன், நான் செத்து போவேன், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னா அப்படியே இருந்துக்கிடுங்க. ஏன் தெரியுமா இதை ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, எவ்வளவு அதை சரி பண்ணி கொடுத்து அதனால் எவ்வளவு நொம்பலங்கள். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தாங்க தூக்கம். 6 மணி நேரம் தான் தூக்கம். ஏன்னா நம்மளை தற்காத்து கொள்வதற்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா 24 மணி நேரத்தில் மனிதனுக்கு 6 மணி நேரம் தூக்கம் தான். 7 மணி நேரம் வந்து குறைஞ்சி வச்சு 5 மணிக்கு எந்திக்க வேண்டியது இருக்குது. அதிலிருந்து என்ன சொன்னான்னா அந்த வேலைகள்லாம் கரெக்டாக பார்த்தா தான் நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இதில் வேறு பொருளாதாரம் எத்தனை பிரச்சனை இருக்குது. ஜோதிடர்கள் என்பவர்கள் கர்மாவை சுமக்க பிறந்தவர்கள், நீங்கள் கர்மாவை கொடுக்க பிறந்தவங்க. வாங்க, இதை ஏன் இப்படி சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, நிறையா பேர் எதையோ எதிர்பார்த்து வர்றாங்க. அது வந்து என்ன சொன்னான்னா, வீசுகிற கை வந்து பாக்கெட்டில் பணம் இல்லாமல் வந்து நம்ம கேட்க வேண்டிய பஸ்ஸுக்குனாலும் துட்டு வச்சுருக்கியா ஐயா அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. இல்லை சார் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு வர்ற மனிதர்கள் நிறையா இருக்காங்க. ஆனால் நல்ல மனிதர்கள் நிறையாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி சின்ன இதெல்லாம் இருக்காங்க. இதில் யார் நீங்கள் அப்படி ஒரு மனோநிலையில் இருந்தாலும் தயவுசெய்து திருந்திருங்க. பொருளாதாரமாக சம்பாதித்து கொள்ளலாம். கல்வி அறிவும் நமக்கு தேவையான மந்திரங்களும் வரும்போது அந்த 2 மாதம் மந்திரம் படித்தவனுடைய முகத்தை பார்த்தால் ஜெகஜோதியாக இருக்கிறான். அவன் பேசுகின்ற பேசு வந்து நம்மளை பாசிட்டிவாக பேசினா அவன் பாசிட்டிவாகவே பேசுகிறான். நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு வந்து நல்லது கிடைச்சிருச்சு, எனக்கு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவாக பேச வச்சது நான் கொடுத்த மந்திரங்களும் அந்த சக்கரங்களும் தான். சரியா? அதனால் வந்து எல்லோரும் நல்லா இருப்பீங்க கண்டிப்பாக. இதில் பேசிய விஷயங்களை நிறையா நல்லா வந்து கருத்துக்களை எடுத்துக்கிடுங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் டென்ஷன் வரும். டென்ஷன் வந்தாலும் என்ன சொன்னால் உண்மையை உறக்க சொல்வதற்கு எனக்கெல்லாம் தயக்கமெல்லாம் கிடையாது. என்ன 4 பேர் வந்து சார் நேருக்கு நேரம் வைய முடியாது. ஏன்னா அவுட்லைனில் வேணால் எழுதுவீங்க, அடுத்த செகண்ட் அந்த சேனலை விட்டு உங்களை துரத்திடுவேன். அதுக்கு பிறகு இந்த சேனலை நீங்கள் பார்க்கலாம், எழுத முடியாது, அவ்வளோதான். கமெண்டெல்லாம் நம்மளெல்லாம் வந்து படித்து ஜீரணிக்க முடியாது. அதனால் முடிஞ்சால் ஃபோனில் பேசுங்க. ஃபோனில் பேசுவதற்கு எனக்கு காரியம் இருக்கணும். காரியம் இல்லாமல் சும்மா பேசுகிறது, கடலை ஓடுவதற்கெல்லாம் எனக்கெல்லாம் டைம் இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.